என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயத்திலே ஒரு கேள்வி, ஒரு பதஷ்டம், ஒரு ஆன்சைட்டி, வரப்போகிற நாட்கள் எப்படி இருக்கும், வரப்போகிற வருஷம் எப்படி இருக்கும், எதை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்து ஓராவது வசனம். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அழகாக இந்த வசனம் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறது. ஒன்று, உங்கள் ஆயத்தம். ரெண்டு, தேவன் தருகின்ற ஜெயம். நீங்கள் ஆயத்தமாகும் பொழுது தேவன் ஜெயத்தை தருகிறார். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். குதிரைக்கு ஒரு ஆயத்தம் தேவையா இருக்கிறது. ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க விருப்பமுடையவராயிருக்கிறார். ஆனால் ஆயத்தம் இல்லாத குதிரைகளை வைத்து ஆண்டவர் யுத்தத்தில் ஜெயத்தை தர முடியாது. உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாட்கள் தான் நீங்கள் ஆயத்தமாகிற நாட்கள். ஜெபத்திலே குறைந்து போயிருப்பீர்கள் என்றால் நீங்கள் வளருகிற நாட்கள். வேத தியானத்தில் குறைந்திருப்பீர்கள் என்றால் வளருகிற நாட்கள். உங்கள் இருதயத்தில் ஏதாவது தேவையற்ற காரியங்கள் உள்ளே புகுந்து உங்கள் வாழ்க்கையை கரைப்படுத்தி இருந்தால் சுத்திகரிக்கப்பட வேண்டிய நாட்கள் இது. குடும்ப உறவுகளிலே விரிசல்கள் இருக்கும் என்றால் அந்த விரிசல்களை சரிப்படுத்துகிற நாட்கள் இது. ஆண்டவரோடு கூட நீங்கள் ஒப்புரவாகாது இருப்பீர்கள் என்றால், சில தவறுகளை செய்துவிட்டு தேவனை நெருங்க முடியாது இருப்பீர்கள் என்றால் மன்னிப்பு கேட்டு கர்த்தரிடத்தில் சேருகிற நாட்கள் இது. அதே போல வருகிற வருஷத்திற்கு கிருபைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு ஆயத்தமாகிற நாட்கள் இது. ஊழியர்கள் வரப்போகிற வருஷத்திற்கு திட்டங்களை தேவனிடத்தில் கேட்டு வாங்கி செயல் நிறைந்த திட்டங்களை வைத்து ஜெபிக்கிற நாட்கள் இது. வாலிப பிள்ளைகளே, வருஷமெல்லாம் மனம் போல வாழ்ந்து விட்டீர்கள். ஆனால் இந்த வருஷத்தின் கடைசியிலாவது ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நான் இனி எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்வேன் என்று தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டிய நாட்கள் இது. வசனம் சொல்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் ஆயத்தமாகுங்கள், ஆண்டவர் ஜெயத்தை வைத்து காத்திருக்கிறார். வருகிற ஆண்டில் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள பிதாவே, நல்ல ஆண்டவரே, எங்களை ஆயத்தப்படுத்தி ஜெயமான வாழ்வுக்கு நேராய் நீ நடத்தி செல்ல விரும்புகிறீர். அதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று உம்முடைய வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகளை கர்த்தாவே நீர் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று உம்முடைய அடியால் நான் ஜெபம் பண்ணுகிறேன். யாரெல்லாம் சோர்ந்து போய் தளர்ந்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரே வரப்போகிற நல்ல நாட்களுக்கு ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் என்ன திட்டங்களை வைத்திருக்கிறீரோ அதை உம்மிடத்திலிருந்து கேட்டு வாங்கி அவைகளை செயல்படுத்துவதற்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் ஆயத்தமாகுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். இந்த நாட்கள் ஆயத்தத்தின் நாட்கள், வருகிற நாட்கள் ஜெயத்தின் நாட்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை நடத்துவார். God bless you.